أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. <clears throat> ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுக்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உணர்வை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இன்றைய தினம் அல்லாஹு தாலா சூரத்துல் பலதில் சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் வாழ்நாள் முழுக்க நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், குறிப்பாக நாம் ரமலான் மாதத்தில் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போது அல்லாஹு தாலா எழுப்பக்கூடிய அந்த கேள்வி, அலம் நஜ்அல் லஹு ஐனைன், இதை பற்றி யாரும் யோசிப்பதும் இல்லை, இதற்காக அல்லாஹிற்கு யாரும் நன்றி செலுத்துவதும் இல்லை, இதை நிஅமத்தாகவோ இதை அல்லாஹினுடைய அருட்கொடையாகவோ ஒரு நாளும் நாம் நினைத்து பார்த்ததும் இல்லை. உங்களுக்கு இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். இரண்டு கண்களை நாம் உங்களுக்கு ஆக்கவில்லையா? எவ்வளவு அழகான, எவ்வளவு லென்ஸ் பொருந்திய, எத்தனை வண்ணங்களை வகை வகை வகையாக பிரித்து காட்டக்கூடிய, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எவ்வளவு துல்லியமாக காட்டக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கண்களை உங்களுக்கு நாம் ஆக்கி இருக்கிறோம். ஆனால் இது உங்களுக்கு ஒருபோதும் நிஅமத்தாக தெரிவதே இல்லை. சொந்த வீடு இல்லை, கார் இல்லை, செல்வம் குறைவாக இருக்கிறது, இதுதான் உங்களுடைய நிஅமத்தாக தெரிகிறது. அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு நான் கண்களை தந்திருக்கின்றேன், இந்த கண்களை வைத்து எத்தனை விஷயங்களை நீங்கள் காண்கிறீர்கள். அலம் நஜ்அல் லஹு ஐனைன், பின்பு வலிசானம் வஷஃபதைன், இரண்டு உதடுகளையும் ஒரு நாவையும் நான் தந்திருக்கின்றேன். எப்படிப்பட்ட பொக்கிஷம் பாருங்க இது. எதையெல்லாம் பேசுகிறீர்கள், மனதில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ இதை கன்வே செய்வதற்காக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாலம், ஒரு சாதனம் தான் இந்த பேச்சு திறன். இந்த பேச்சு திறனை வைத்து மனிதன் விலங்குகளுக்கு தன்னை புரிய வைக்கின்றான். நான் என்ன நாடுகின்றேன் என்று விலங்குகளிடத்திலிருந்து ட்ரைனிங் கொடுத்து வர வைக்கின்றான். குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றான், பெரியவர்களுக்கு புரிய வைக்கின்றான். எத்தனை எத்தனை வகையாக பேசுகின்றான். சில நேரங்களில் எல்லை மீறி பிறரை திட்டுகின்றான், சில நேரங்களில் பிறரை பற்றி புறம் பேசுகின்றான், சில நேரங்களில் பிறருடைய விஷயத்தில் அவதூறு பேசுகின்றான், சில நேரங்களில் பிறருடைய கண்ணியத்தோடு விளையாடுகின்றான் இதே நாவை வைத்து. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா ஒன்னும் சொல்லல, உங்களுடைய நாவிற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் உங்களுடைய சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பென்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ புறம் பேசுவதற்காக நாவு கொடுக்கப்படவில்லை, அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவதற்காக இந்த நாவு கொடுக்கப்படவில்லை. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் கேலி கிண்டல் செய்வதற்காக இந்த நாவு கொடுக்கப்படவில்லை. மாற்றமாக அல்லாஹ்வை துதிப்பதற்கும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் அல்லாஹினுடைய சட்டதிட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்த நாவு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலிசானம் வஷஃபத்தைன், இரண்டு உதடுகளையும் ஒரு நாவையும் நாம் கொடுக்கவில்லையா? பின்பு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருட்கொடை பாருங்கள். மூன்றாவது அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான், வஹதைனாஹுன் நஜ்தைன், நல்லது எது கெட்டது எது என்ற என்பதை தீர்மானமாக பிரித்து அறியக்கூடிய ஒரு ஞானத்தை உங்களுக்கு நான் தரவில்லையா? உங்களுடைய உள்ளத்தை நான் எப்படி படைத்திருக்கிறேன் என்றால் எது சரி எது தவறு என்று உங்களுடைய உள்ளத்திற்கே தெரியும். நீங்கள் செய்வது பாவமா, நீங்கள் செய்வது சந்தேகத்திற்கு இடம்பாடானதா, நீங்கள் செய்வது அல்லாஹாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அனுமதிக்கப்பட்டதா என்பது உங்களுடைய உள்ளத்திற்கே தெளிவாக தெரியும். இது தெரிந்ததற்கு பின்புதான் ஒரு மனிதன் பாவத்தின் பக்கம் செல்கின்றான். நாம் பேசுவது புறம் என்று நல்லா தெரியும். நாம் பேசுவது அடுத்தவர்களுடைய கண்ணியத்தில் விளையாடுகின்றோம் என்று ஒரு மனிதர் என்ன தெரியாமலா பேசுறார்? ஐயோ இப்படி பேசுறது பாவமா தவறா, அவரை பத்தி நான் தெரியாம பேசிட்டேனே அப்படி யாராவது சொல்றாங்களா? அதெல்லாம் தெரியும். தான் பேசுவதற்கு நியாயம் கற்பிப்பார்களே தவிர தான் பேசுவது எது என்று தெரியாமல் ஒருபோதும் யாரும் பேசுவதில்லை. அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்லி காட்டுறான். நல்லது எது, தவறு எது, தவறானது எது என்பதை மிக தெளிவாக நாம் உங்களுக்கு புரிய வைத்திருக்கின்றோம். புரிய வைத்திருக்கக்கூடிய நெஞ்சை, உள்ளத்தை, அந்த உணர்வை உங்களுக்கு நாம் தரவில்லையா என்று இந்த மூன்று விஷயத்தையும் கேள்விகள் எழுப்பிட்டு, ஃபலக்தஹமல் அகபா, குறிப்பிட்ட சிலர்களை தவிர மலையை யாரும் கடக்கவில்லை, கணவாயை யாரும் கடக்கவில்லை. அகபான்னு சொல்லி அல்லாஹ் பொருள்படுத்துறான். அகபானா ஒரு மிகப்பெரிய கணவாய்க்கு சொல்லப்படும் அரபியில், அல்லது ஒரு மிகப்பெரிய மலை, மலைக்கு சொல்லப்படும் அகபா என்பது கணவாய் நிறைந்த மலைகள் பகுதி. இதை யாரும் கடக்கவில்லை. அல்லாஹ் சொல்றது புரியல? கண்களை தரவில்லையா, நாவை தரவில்லையா, உதடுகளை தரவில்லையா, பிரித்து அறிவிக்கக்கூடிய நன்மை எது தீமை எது என்று சொல்லக்கூடிய உள்ளத்தை தரவில்லையா என்று சொல்லிவிட்டு ஃபலக்தஹமல் அகபா என்றாலும் மலையை யாரும் கடக்க முயலவில்லை, கடப்பதில்லை சொல்லிட்டு, இது நபி அவர்களுக்கே புரியாதுதான் அல்லாஹ் என்ன பேச வருகின்றான். இப்ப பின்னாடி அல்லாஹ்வை பேசுறான். வமா அத்ராகமல் அகபா, நபியே அகபானா என்னன்னு தெரியுமா? நான் இந்த இடத்தில் அகபா என்று எதை சொல்கிறேனோ அது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு விளங்குதா நான் எதை அகபா என்று சொல்கின்றேன்? அல்லாஹ் அடுத்த வசனத்துல சொல்றான், வமா அத்ராகமல் அகபா, அகபா என்றால் நபியே உங்களுக்கு என்னவென்று தெரியுமா என்று கேள்வி எழுப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், அது சில நன்மையான காரியங்கள். முதல் நன்மை ஃபக்கு ரகபா, ஒரு அடிமையை நீங்கள் உரிமை விடுவது, இது மிகப்பெரிய மனதிற்கு மலை போன்ற விஷயம். ஒரு கணவாயை கடந்து செல்லக்கூடிய அளவிற்கு பாரம் இருக்கும் உள்ளத்தில். உங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு அடிமையை நீங்கள் உரிமை விட்டு விடுவது என்பது மிகப்பெரிய விஷயம். இது அந்த காலத்துல. இப்ப நமக்கு அடுத்தது ரெண்டாவது பாருங்க, அவு இத்ஆமுன் ஃபீ யௌமின் தி மஸ்கபா யதீமன் தா மக்ரபா அவு மிஸ்கீனன் தா மத்ரபா. பசியாக இருக்கக்கூடிய தினத்தில் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களில் ஒரு அனாதைக்கு நீங்கள் உணவளிப்பதாகும், ஒரு யதீமுக்கு நீங்கள் உணவளிப்பதாகும். பாருங்க, சொந்தம் பந்தங்களில் யார் யதீம்கள் இருக்கிறார்கள், நெருங்கிய உறவினர்களாக இருந்து தாய் தந்தையோ அல்லது தந்தையையோ அல்லது தாயையோ இழந்தவர்களாக எந்த குழந்தை யார் இருக்கிறார்கள், அவர்களின் மீது நீங்கள் கரிசனம் காட்டுவது, கருணை செய்வது, அவர்களுக்கு நீங்கள் செய்வது என்பது இது மிகப்பெரிய விஷயம். அவர்களுக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். அதை அல்லாஹ் பேசுகின்றான். அல்லது அவ் மிஸ்கீனன் தா மத்ரபா, வறுமையில் ஏழ்மையில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு நீங்கள் உணவளிப்பதாகும். சதக்காவா அல்லாஹ் தஆலா பேசுறான். நீங்கள் உணவளியுங்கள், ஒன்று அடிமையை உரிமை விடுவது, அல்லது ஏழைக்கோ எத்தீமுக்கோ நீங்கள் உணவளிப்பது, இது ரெண்டாவது. பின்பு சொல்லிட்டு மூன்றாவது அல்லாஹு தஆலா ஒன்றே ஒன்று ஹுக்கூக்குல்லாஹ் பேசுறான். சும்ம கான மினல்லதீன ஆமனு, பின்பு நீங்கள் ஈமான் கொள்வதாகும். ஹுக்கூக்குல் இபாத ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் முற்படுத்திட்டு மூன்றாவது விஷயத்தை அல்லாஹு தஆலா கொண்டுட்டு வரான். சும்ம கான மினல்லதீன ஆமனு, பின்பு வலுவான ஈமான் கொள்வதாகும். அல்லாஹ் ஒருவனின் மீதே நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காகவும் எதற்காகவும் எதையும் செய்ய மாட்டார். ஆமனு. பின்பு இரண்டாவது, நான்காவது வத்தவாசௌ பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொண்டே இருப்பதாகும். பொறுமை என்பது எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா உபதேசித்து வந்த விஷயம். பொறுமை ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய சமூகத்தார்களுக்கு உபதேசித்த விஷயம். இதை அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு இதை ஆகச் சிறந்த உபதேசமாக வைத்திருக்கின்றான். பொறுமையை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உடலுக்கு, உங்களுடைய உள்ளத்திற்கு, உங்களுடைய உணர்விற்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகளின் போதும் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த பொறுமைக்கு பின்னால் உங்களுக்கான மிக அழகான ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறான் என்பதே அதனுடைய பொருள். பொறுமையாக தானும் இருந்து அடுத்தவர்களுக்கும் பொறுமையை கொண்டு உபதேசித்துக் கொண்டே இருப்பது ஒத்தவாசோ பிஸ்ஸபரி. ஐந்தாவது ஒத்தவாசோ பில் மர்ஹமா, இரக்கப்படுவதை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வது. அடுத்தவர்களின் மீது இரக்கம் காட்டக்கூடிய இந்த பண்பு, இந்த அன்பு பழி வாங்குதலை விட கோடி மடங்கு சிறந்தது.
பழி வாங்குதல் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் கொலை செய்து விட்டால் அநியாயமான முறையில் நீங்கள் அவரை அதே போன்று கொலை செய்யலாம். இஸ்லாத்தினுடைய சட்டம் இருந்தும் அல்லாஹ் தஆலா இங்க பேசுறான். ஆனா இரக்கம் காட்டுவது என்பது இருக்கிறது, மன்னித்து விடுவது என்பது இருக்கிறது. பிறர் தங்களுக்கு செய்த துரோகத்தை மன்னித்து விட்டு அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது இருக்கிறது. இது ஒரு மலையை கடப்பதை போன்றதாகும், இது ஒரு கணவாயை கடப்பது போன்றதாகும். வத்தவாசோ பில் மர்ஹமா, இரக்கப்படுவதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா நபிமார்களிடத்திலும் இந்த குணம் இருந்தது. அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா ரஹீம் என்றே பேசுகின்றான். ரஊஃபுர் ரஹீம், இரக்கம் காட்டுபவராக இருக்கிறார், கருணை புரிபவராக இருக்கிறார். எல்லா இடங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணத்தோடு இருந்ததை குர்ஆன் பேசி காட்டுகின்றது. இதை அல்லாஹு தாலா இந்த ஐந்து தன்மைகளை கொண்டு ஒரு அடிமையை உரிமை விடுவது, ஏழைக்கோ எத்தீமுக்கோ நீங்கள் உணவளிப்பது, ஆழமான ஈமான் கொள்வது, பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வது, அதே போன்று இரக்கத்தன்மையோடு இரக்க குணத்தோடு ஒருவருக்கொருவர் நீங்கள் உபதேசம் செய்வது என்பது ஐந்து விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா உபதேசம் செய்கின்றான். இந்த ஐந்து விஷயங்களை வாழ்நாள் முழுக்க இன்ஷா அல்லாஹ் நாம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக ரமலான் மாதத்தில் இந்த ஐந்து விஷயங்களை கொண்டு நம்முடைய ரமலானை நாம் அலங்கரிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பாளியாக இருக்கும் நேரத்தில் யாராவது உங்களை சண்டைக்காக அழைத்தால் நீங்கள் அவரிடத்தில் நான் நோன்பாளி என்று சொல்லிவிடுங்கள். சண்டையை தவிருங்க. நான் நோன்பாளிப்பா, என்கிட்ட நீயும் சண்டைக்கு வராத, நானும் சண்டைக்கு வர மாட்டேன் என்பதை தான் நோன்பாளி என்பதை கொண்டு வந்து நீங்கள் அங்கு நிலைநிறுத்துங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க, ஆனால் இன்று பல பள்ளிகளில் நாம் பார்க்கிறோம், ஏனைய பதினோரு மாதங்களை விட நோன்பில் அளவுக்கு அதிகமாக சண்டையிட்டுக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். நோன்பாளிகளாக இருந்து நோன்பினுடைய நேரங்களில் சண்டையிட்டுக் கொள்வது, பொய் பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தில் விளையாடுவது, அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவது, அதே போன்று அடுத்தவர்களை பழிவாங்க துடிப்பது, அடுத்தவர்களை ஏசுவது, திட்டுவது என்பதெல்லாம் ரமலானாக இருக்கக்கூடிய மாதத்திலும் மிகச் சர்வசாதாரணமாக நடப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இது போன்ற எண்ணற்ற கேவலமான பாவங்களில் இருந்து அல்லாஹ் நம்மை முழுவதுமாக பாதுகாப்பானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.